இன்னைக்கு கூட பாருங்க, இங்க கட்சி அமைஞ்சிருச்சு. இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளர் யாரு, பொருளாளர் யாரு? இப்போ இந்த மாதிரி எல்லாம் நாம் ஏன் பரவலாக கொடுத்து எல்லா ஜாதியும் ஒன்று சேரணும்னு சொல்கிறோம்? என்ன கொடுத்தாலும் அவன் நம்ப மாட்டேங்கிறான், அவன் நம்ப மாட்டேங்கிறான். ஆனால் நாமளாவது நமக்குள்ளார நம்பிக்கை வச்சிருக்கணும் இல்லை, நம்பிக்கையை வச்சிருக்கணும் இல்லை. என் நண்பர் ஒருத்தர் இருந்தார், மீசையை மட்டும் பெருசாக வச்சிருப்பார், பெரிய மீசை, அவர் மீசை பன்னீர். அந்த பன்னீர் இப்போ யார் இருக்கா? பன்னீர் பசங்க இங்கே யாராவது இருக்காங்களா? பன்னீர் அவர் இறந்துட்டார். அந்த மாதிரி ரொம்ப அவங்கள பார்த்தாலே பயப்படப்படியான ஒரு தோற்றத்தில் இருந்தவங்கெல்லாம் நிறைய பேர் இருந்தாங்க. எங்கே இந்த அரசு கண்டக்ட் இன்ஜினியரை வீட்டிலேருந்து கிளம்பி வர்றதுக்காக எவ்வளோ நாள்? அந்த நீலமேகம் எங்கே?
அவர் அங்கே சம்பிரதாயபுத்தூர் சர்வாதி.
இப்படி இந்த ஊரில் அந்த நேரத்தில் வன்னியர் சங்கம் அமைக்கும் போது ஊருக்கு ஊர் எல்லாரையும் எனக்கு தெரியும். இப்போதான் இளைஞர்கள் வந்து யாரை பார்க்குறான்னு தெரியல, எல்லாம் வாட்ஸ்அப்லேயே பார்த்துடுறோம், எல்லாரையும் வாட்ஸ்அப்லேயே பார்த்துடுறோம். இப்போ எல்லாரையும் பார்த்து பேசுகிற அளவுக்கு ஒரு நிலைமை இருந்தா
நான் சொன்னல.
எவ்வளவு பெரிய மாற்றத்தை உண்டாக்கணும், மாற்றத்தை உண்டாக்கணும். இந்த ஆளு என்ன இவர் பேரு?
இப்படி வைடா சோனா இங்க.
பழனி.
நான் சொன்னேன்.
இவர் பெரிய தலைவராக உருவாக வேண்டியவர் தான்.
சாரி, எலும்பு விழுந்து எலும்புல விழுந்துச்சு.
எதனால கெட்டு போனாரு? பழனியை குடிச்சிருந்தா கெட்டிருக்க மாட்டார். பழனியை குடிச்சிருந்தா கெட்டிருப்பாரா? என்ன குடிச்சாரு? நல்லா ஃபுல் லோடில் கொண்டு வா. அதுலேருந்து நாம் யாரும் அவனை கூப்பிடுறதில்ல. யோ சும்மா ஏரியா, உனக்கு தெரியாது, சும்மா ஏரியா. எல்லாரும் ஒழுக்கமாக இருக்கணும், தண்ணி குடிக்காம இருக்கணும், குடிக்காம இருக்கணும். இப்போ திடீர் திடீர்னு மாரடைப்புன்னு செய்தி வருத, நேற்று இருந்தான் இன்று இல்லை, மாரடைப்பு, அகால மரணம். அதெல்லாம் எதனால வருது? எதனால வருது? சாராயம் குடிக்கிறதுனால தான் வருது. அப்படி குடிக்கிறவன் தான் திடீர் திடீர்னு செத்து போகிறான். ஆனால் நாம் நினைக்கிறவன் யாரும் சாக மாட்டேங்கிறான்.
இவன் சாகப்படாதா அப்படின்னு நினைக்கிறவன் யாரும் சாக மாட்டேங்கிறான். ஆனால் நல்ல பிள்ளைங்களா இருக்கிறவன் தான் செத்து போகிறான். என்னத்தினால? குடியால. இந்த பாழும் குடியை ஒழிக்கணும். நம்ம வன்னியர்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாக மாறணும். அதுக்காக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். இப்படி நினச்சி நினச்சி எனக்கு 73 வயசாயிடுச்சு. நீ எவ்வளவு காலத்துக்கு உங்ககிட்டலாம் வந்து பேச முடியும்? எனக்கு முன்னாடி இந்த ஊரில் படித்தவன் வந்திருக்கிறான்னு சொன்னால் தானே, படித்தவன் வந்திருக்கிறான், நல்ல பெரிய பவர்ஃபுல் மேன் இங்கே வந்திருக்கிறான்னு சொன்னால் தானே. இப்போ டாக்டர் ஐயா கிட்ட நம்ம முதலமைச்சர் ஒருத்தர் வந்திருக்கிறாருன்னு சொன்னால் தானே, 85 வயசு அவருக்கு மன நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சி கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்கல. இந்த வாட்ஸ்அப்பில் சில பேர் வரான், இதோ இந்த மாதிரி பையன் Vayalamoor கார்த்தி மாதிரி இருக்கிறவன், அவன் யாரை போடுறான்னா இங்கே இருக்கிறவனை யாராவது பெரிய மனுஷனா போடுறான்னா போட மாட்டேங்கிறான். இந்த ஆலம்பாடி முருகன் பெரிய ஆள், இந்த வாசு பெரிய ஆள் அப்படி போடுறான்னா போட மாட்டேங்கிறான். அவன் எங்கேருந்து இறக்குமதி பண்ணுறான் ஒருத்தனை, இவர் தான் தலைவர், பெரிய தலைவர், அகிலம் போற்றும் தலைவர் அப்படிங்கிறான். இப்படி சொல்லியே அவனோ காலத்தை ஓட்டுறான். யாருக்கு பிறந்த நாள் அப்படின்னா எங்கள் அன்பு அண்ணன் யாருக்கு பிறந்த நாள்னு போட்ட
எதுவுமே போடுறதே இல்லைங்க ஐயா. பிறந்த நாள் பதிவே போடுறது இல்லைங்க.
இப்படி இதில் பார்க்கும்போது தான் நமக்கு இந்த வாட்ஸ்அப்பை கண்டுபிடிச்சான் எங்கன்னு தேடி பிடிச்சி கொண்டு வந்து அவனை சுக்குநூறாக வெட்டணும்னு தோணுது. உண்மை செய்திகளை போட்டால் பரவாயில்ல. அதுக்கு முன்னாடி சரித்திரத்தில் பார்த்தீங்களா, ஒரு ஐயரு படிக்கிறதுக்கு விளக்கு கிடையாது, விளக்கு வெளிச்சத்தில் உட்கார்ந்து படித்தார். அவர் இந்த நாட்டினுடைய நீதிபதியானார், சுப்பிரமணிய ஐயர். படித்தாங்களா? படித்தோமா இல்லையா? படித்தோமா இல்லையா? ஆனால் இப்போ என்ன போடுறான் பாருங்க, நிலாவில் கால் வைத்தான், சந்திர மண்டலத்தை எட்டி பார்த்தான், இதை தான் பேசுகிறானே தவிர இங்கே ஒரு மனுஷன் இத்தனி மூட்டை நெல்லை உற்பத்தி பண்ணால் இந்த விலைக்கு தான் லாபகரமாக செய்தான்னு யாராவது வருதா செய்தி? செய்தி வருதா? ஆகையினால நம்மளை சுற்றி இருக்கிறது பூரா விஷ ஜந்துகள். இவங்க மத்தியில் நாம் முன்னேறணும். அதுக்கு நீங்கள்லாம் ஒத்துழைப்பீங்களா?
ம்.
சொல்லுப்பா தம்பிங்களா, ஒத்துழைப்பீங்களா? இப்போ உங்கள் ஏரியாவுக்கு நோட்டீஸ் போட்டோம். எங்கே அந்த நோட்டீஸ்?
நாங்கள் இப்போ நோட்டீஸ்லெல்லாம் இந்த படம் அதிகமாக போடுறதெல்லாம் வேண்டான்னு விட்டோம். வன்னியர் சங்கத்தில் அதெல்லாம் படம் போடணுமா? யார் யார் படமோ போட்டு அது யாருன்னே தெரியாமல். இதை பாருங்க, ரெண்டே படம். நான் தான் வன்னி எல்லா செயல்களையும் அந்த ஊரை சேர்ந்த வாங்க வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
அப்படியே உட்காரு, முன்னாடி உட்காரு.
இதுதான் நம்ம ஆரம்ப கால வன்னியர் சங்கத்தினுடைய அமைப்பாளர்
கலையரசன்.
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 அவங்க ஒய்ஃப் தான் இப்போ பொருள் குடியேற்றம்
திரும்பி ஓட்டு.
பையன் தான் முன்னாடி தான் வந்துருக்கான்.
யாரு
கார்த்தி எந்திரி.
இன்னொருத்தர் இருந்தார், எங்க அது வெற்றி ஸ்கூல்.
ஓ, கருணாகரனா?
கருணாகரன். அவர் ஸ்கூல் ஒர்க்கு டைட்டில்.
அவருக்கு
இப்படி ஒவ்வொரு கிராமமாக சுற்றி வந்து வன்னியர்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்று பாடுபட்டோம். அதிலே அப்போது எங்களுக்கு இருந்த குறைபாடெல்லாம், உங்களைச் சேர்ந்தவர்கள் படிக்கவில்லையே, நீங்கள் இடஒதுக்கீடு கேட்கிறீர்கள், படித்தவர்கள் இருந்தால்தானே இடஒதுக்கீடு கொடுக்க முடியும் என்று எங்களை அரசாங்கத்தில் இருந்தவர்களும் மற்றவர்களும் கேள்வி. அதன் பிறகு எல்லோரும் படிக்க வேண்டும் என்ற முனைப்போடு வீட்டுக்கு வீடு படித்தவர்கள் உருவானார். இன்றைக்கு ஒரு கிராமம் இருக்கிறது என்றால் அந்த கிராமத்திலே பட்டதாரிகள் இல்லாத வீடே கிடையாது. அப்படிதானே? வீட்டில் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு ஆண் படிக்கலைன்னா கூட பொண்ணு கொடுத்து விடும். படித்தவர்கள் நிரம்பிய இந்த நிலையிலே அந்த படித்தவர்களுக்கு வருவாய் வேணும் இல்லையா? படிக்காத நேரத்தில் காலையில் எழுந்திரிச்சதும் மாட்டை அவுத்துக்கிட்டு போய் ஏர் ஓட்டினான், உழைச்சான். இப்போ படிச்சுட்டானே, இப்போ ஏர் ஓட்ட வருவானா?
ஆமாம்.
ஏர் ஓட்ட வராத நிலையில் அவனுக்கு வருமானம் ஏது? அந்த வருமானத்தை கொடுக்க வேண்டியது யாரு? அரசாங்கம். இங்கிலீஷ்காரன் நம்மளை சுரண்டுறான்னு சொல்லி சுதந்திர இந்தியாவை உருவாக்குறதுக்கு போராடி 75 வருஷம் ஆயிடுச்சு.
75 வருஷமா ஆட்சியில் இருக்கிற ஆளுங்க யாரா இருந்தாலும் அவன் ஏதேதோ சட்டம் சொல்றான். அந்த சட்டம் நம்மளையெல்லாம் பாதுகாக்கிற அளவுக்கு இருக்கா? இருக்கா? ஒரு புது சட்டம் போட்டான்னா அதில் மாற்றவன் ஜெயிலுக்கு போறவன்லாம் வன்னியனாவே இருக்கான். வன்னியர்களுக்கு எதிரான சட்டத்தை, வன்னியர்களுக்கு எதிரான நடவடிக்கைகளை செய்கின்ற ஒரு அரசாங்கத்தை நம்முடைய அரசாங்கம் என்று எப்படி சொல்வது? எப்படி ஏற்றுக்கொள்வது? அப்ப அரசாங்கமெல்லாம் நமக்கு வேண்டாத அரசாங்கங்களா இருந்தா நாம ஓட்டு போடுறோமே, அந்த ஓட்டுக்கு மரியாதை இருக்கா? என்னென்னமோ சட்டத்தை சொல்றார் நரேந்திர மோடி, என்னென்னமோ சொல்றார். அவர் சொல்ற சட்டப்படி இந்த நாட்டில் கிராமத்தில் இருந்தான்னா எவ்வளவு நல்லா இருக்கும். வந்த உடனே சொன்னார், எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க நரேந்திர மோடி, உங்க எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்க அக்கௌண்ட்லையும் 15 லட்ச ரூபா 15 லட்ச ரூபா போடுவோம். 15 லட்ச ரூபா வந்துடுத்தான்.
4 மாதத்துக்கு 2000 ரூபா கொடுக்குறாரு.
அதுக்கப்புறம் இந்த இவர் வந்தார், நம்ம ஸ்டாலின். அவர் என்ன பண்ணார், ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் 2000 ரூபா 2000 ரூபா கொடுக்கும். எல்லாரும் 2000 ரூபா வாங்குறாங்களா?
1000 ரூபா.
அதுக்கு பிறகு ஒரு சின்ன திருத்தம், 1000 கொடுப்போம்னார். அந்த 1000த்தை கூட அங்கே ஒருத்தவன் நாற்காலி போட்டு உக்காந்துக்கிட்டு உங்களுக்கெல்லாம் கிடையாது இவங்களுக்கு தான் பிரித்து பிரித்து கொடுக்குறான். ஆக இந்த மக்களுக்காக என்று சொல்லுகிற எந்த திட்டத்தையும் இவர்கள் சரியாக செய்வதில்லை,
சரி சரி.
சரியாக செய்வதில்லை. அறிவித்த எதையும் இவர்கள் ஒழுங்காக கடைபிடிப்பதும் இல்லை.
போதும் போதும்ப்பா போதும்ப்பா.
இப்போ இவங்களுக்கு நமக்கு பாதுகாப்புங்கிறது யாருக்குமே கிடையாது. காந்தி சொன்னார், கழுத்து நிறைய நகையோட, கழுத்து நிறைய நகையோட நட்ட நடு இரவில ஒரு பெண் ஒருத்தி நடந்து செல்லுகின்ற, பாதுகாப்போடு நடந்து செல்லுகின்ற ஒரு நிலை வந்தால்தான் இந்தியா சுதந்திரம் அடையும் என்று சொன்னார். இன்னைக்கு அப்படி இருக்கா?
சின்ன செயினை போட்டாலும் எடுத்துகிட்டு ஓடிடும்.
ஒண்ணு வேணாம், நம்ம பசங்களே கடத்தருவுக்கு போறவன் நிம்மதியா திரும்பி வரானா? பசங்களே கடத்தருவுக்கு போறவன் திரும்பி வரானா? அவன் மேல 1008 குற்றச்சாட்டுகள். அடித்தடி சண்டை நடந்தால் அந்த அடிதடியிலே ஈடுபட்டவன் வன்னியன் என்றால் வன்னியன் மேலதான் கேஸ்.